ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு ஒரு ஏதோ ஒரு ஆதங்கத்தில் ஒரு பூச்சி போணுச்சு, டப்புன்னு ஸ்லாப்ல மேலேருந்து இது மேலே குதிச்சுட்டான். இப்போ அவனால் வர்றதுக்கு முடியல. என்னன்னா அலங்கோலம் பண்ணுறான் பாருங்க. டேய் இங்கே வா, அங்கெல்லாம் போகிறதுக்கு வழியே இல்லை. இரி நான் உன்னை காப்பாத்துறேன், உன்னை நான் காப்பாத்தியே தீருவேன். நீனா நீ என்னுடைய செல்ல பிள்ளை, இங்கே வா. வாடி தங்கம், ஏதாச்சும் குடுடி, என் பிள்ளைய காப்பாற்றணும்.
போனை தூக்கி கீழே போட போற. என்னத்த கொடுக்கறது?
இங்கே வா, வாடா தங்கம், வா, அம்மா உன்னை காப்பாத்துறோம். ஓடியா.
நீ இதுக்கு கீழே போய் நின்றா உனக்கு கேட்ச் பிடிச்சிடலாம்.
ஏய் ஏறி வா, மேலே வா, வா மேலே வா, மேலே வா.
போனை கூட நான் பிடிச்சிக்கிறேன்.
நீ மேலே வா, அப்படியே பிடிச்சி பிடிச்சி வா, பிடிச்சி வா, அப்படியே பிடிச்சி வா, வா வா, ஏறி வா, இதை பிடிச்சி வாடா, வா, இங்கே வா, இங்கே வா.
நான் விளையாடிக்கிட்டு இருக்கான்
ஏய் தம்பி வந்தா லே இந்தடா.
விளையாடிக்கிட்டு இருக்கான்
அடா எருமை கேட் போல. ஏய் புட்றா, அத புட்றா புட்றா புட்றா, பிடிச்சிக்கிறா பிடிச்சிக்கிறா, அப்படி ஒன்று தூக்கிறா.
நல்லா.
வாடா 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 வாடா. ஐயோ விட்டுட்டானே,
ஏய் வேணாமா, அப்பெல்லாம் பண்ணாதம்மா, உருண்டு போய் ஊந்துட போறான்.
பிடிச்சான் வந்து. இந்த புடி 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 புடி, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, அப்படியே பிடிச்சிக்க பிடிச்சிக்க. இது உனக்காண்டி நான் மெனக்கெட்டு இதை பாரு தூக்கிட்டு வந்திருக்கேன்டா. பிடிச்சிக்கடா, அப்படியே பல்ல கடிச்சிக்க, பல்ல கடிச்சிக்கடா.
மேலே ஏற்ற அவன் பிடிச்சிட்டு மேலே வரும்.
ஏறு வா, ஏறு வா.
அது அழுக்காக போகுது.
டேய் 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 இந்தடா, அப்புறம் நான் அப்புறம் மேலே போயிட்டு வேண்டானா. ஏறினா சக்சஸ், இல்லை கட்டியும் போ. டேய் ஏறு, மேலே ஏறு, பிடிச்சி பிடிச்சிக்க பிடிச்சிக்க. அட இதுடா,
ஏய் வேணாம், அங்கே போடாத கருமம்.
சே சே, அவனை காப்பாத்தலாம் பார்த்தா வாலில் போட்டு சுருட்டி தூக்குங்கடா அவனை.